Thaiveedu, Mar 2023. ஜிஃப்ரி ஹாசனின் சிறுகதைகள் மீதான ஒரு வாசிப்பு. எழுதி வாசிப்பவர் அஹமட் பிஸ்தாமி. கிழக்கிலங்கையில் மிகவும் பிரபல்யம் வாய்ந்த ஜிஃப்ரி ஹாசன் எனக்கு மிகவும் பிந்தித்தான் முகநூல் வழியாக, அதிலும் அவரது நூல்களுக்கூடாக அறிமுகமானவர். முகநூல் வழியாக அண்மைய நாட்களில் சடுதியாக கிடைத்த தொடர்புகள் காரணமாக அவரது நூல்களில் ஓர் அலாதியான ஈடுபாடு உருவானது. காரணம் அவரது பரந்த வாசிப்பும் எழுத்தும் நூல் அறிமுகமும் தான். அவரது நூல்களுள் முதலில் எழுத்தின் தடம் தான் வாசித்தேன். அடுத்து வாசித்தது அகாலத்தில் கரைந்த நிழல். அதனது மொழி, உள்ளடக்கம், கதை சொல்லும் பாணி இன்ன பிற காரணமாக அகாலத்திலும் கரைந்துருகி மறையாத நிழலாகவே நூலின் தாக்கம் எனக்கும் எல்லோருக்கும் அமைந்து விடுகிறது, அமைந்து விடும். குறிப்பாக சமூக அவலங்கள் அத்தனையையும் மூலை முடுக்கெங்கும் புகுந்து வெளிக்கொணர்ந்துள்ளார் எனலாம். சமூகத்தின் அவலம், அலைக்கழிவு, அவஸ்தை, அனுதாபம், வெறுமை, மௌனம் என அனைத்துக்குமான பரிதாப உணர்வை வெளியிடும் வகையில் எமது உணர்வை கசக்கி பிழிவதாக உள்ளன அனைத்து கதைகளும். முதலாம் கதையான ஒத்திகைக்கான இடம் எனும் கதை எமது சமூகத்தின் ஆன்மீக அவலம், ஆன்மீக வறுமை, வங்குரோத்து, சமயம் மீதான அரைகுறையான நுனிப்புள் பார்வை அனைத்தையுமே துலாம்பரமாய் காட்டிவிடுகிறது. கட்டாய கல்விக்கு வழங்காத அழுத்தம் ஆன்மீக நோக்கில் குர்ஆனை மரணம் செய்ய வழங்கப்படுகிறது. ஆன்மீகத்தின் பேரில் நிகழும் மிக பிழையான பிள்ளை வளர்ப்பு முறையாக அதிகார நோக்கிலான பாணியை கொண்டு இது அமைகிறது. சமகாலத்தில் கட்டாய கல்வியும் சமய கல்வியும் இணைந்ததாக எத்தனையோ மாணவர்கள் தேர்ந்த பெறுபேறுகளை அடைவுகளை காட்டி வருவது கண்கூடு. ஒரு காலத்தில் பள்ளியில் சேர்க்கையில் கண்ணை வைத்து அனைத்தையும் உரிக்க பொறுப்பு கொடுப்பது நினைவு வருகிறது. இறைவனின் கட்டளையான புனித திருக்குர்ஆனை கற்றவனாக மாற்றி மகத்துவம் காண பிள்ளையின் கட்டாய கல்வியை இழந்து அல் குர்ஆன் ஓதி மனனம் செய்து ஹாஃபிலாக்கிவிட பேராசைப்பட்டு விடுவது அனுமதிக்கத்தக்க ஒன்றல்ல. அது இறுதியில் மொத்தமாக அனைத்தையுமே இழக்கும் அவலம், அவமானம், அநியாயம், அக்கிரமம் அனைத்துமே இழையோடியுள்ளன கதையில். ஜின்னின் அட்டகாசம் அசத்தலாக தூக்கலாக உள்ளது. இக்கதையை பிழையாக புரியப்பட்ட ஒரு நபிமொழிக்கான சமகால இலக்கிய விபரிப்பு எனலாம். அடுத்த கதை ரூஹின் யாத்திரையில் ஈழத்துச் சிறுகதை மற்றும் நாவலாசிரியர், எழுத்தாளர், கவிஞர் தீரனின் தீரதத்தில் வரும் கபடப்பறவை எனும் கதையை கண்முன் கொண்டு வருகிறது.
மரணிக்கும் வரைதான் உறவுகள், உரிமைகள், உணர்வுகள் எல்லாம் பேசு பொருளாகின்றன. உயிர் போனால் எல்லாம் போகும், அதனுடன் அவ்வளவுதான். மரணம்தான் உண்மைகளை கக்கும் ஒரு ரகசிய பிரிகோடு. அதுவரை தான் அனைவரது கபட நாடகமும். அகாலத்தில் கரைந்த நிழல் கதைதான் நூலின் மையச்சரடு. அச்சாணி மிக நீண்ட கதை. ஒரு பெண் படும் உடல் உள அழுத்தம், பாலியல் சார் சில்மிஷ சீண்டல், குடும்பத்தின் மூத்த அதிகார வர்க்கத்தின் கெடுபிடிகள் என அனைத்தையும் கதை வெளிக்கொணர்கிறது. கதையை இணையத்தில் வாசித்தாலும் இங்கு புதிய சுவையும் சுகமும் உணர்வும் உயிர்ப்பும் இதமும் ரிதமும் தருவதாக அதன் மொழி உள்ளது. வாப்படம்மா வாப்படப்பா என நூலாசிரியரே கதை சொல்வதால் பாத்திர வார்ப்பை யாரும் சொல்லித்தராமலே பக்குவமாக பிரித்தறியலாம். இந்த வகையில் கண்ணீர் கலந்ததாக இசகு பிசகின்றி கதை நகர்கிறது. உலகளவில் உள்ளத்தளவில் உண்மையாகவே பெண் குறித்த குரூர பார்வைகளை மையப்படுத்தியதாக இந்த கதை நகர்கிறது. ஹருகி முரகாமியின் மென் வித்தவுட் விமென் நாவலை இது நினைவு கூறுவதாக உணர்கிறேன். தன் இயல்பான கவர்ச்சியான உடல் காரணமாக ஒரு பெண் அனுபவிக்கின்ற உள அழுத்தத்தின் பன்முக பரிமாணங்களை கதை அழகாக கட்டியெழுப்பி நகர்ந்து சொல்கிறது. பணம் சம்பாதிக்க இருமுறை வெளிநாடு சென்று உழைத்து 3 முறை திருமணம் முடித்த ஒரு முதிரிளம் பெண்ணின் கதைதான் இங்கு அகாலத்தில் நிழலாக கரைகிறது. எல்லையற்ற வாழ்வியல் வறுமையும் போராட்டமும் காரணமாக 80களின் ஆரம்பத்தில் தொடங்கிய முஸ்லிம் பெண்களின் மத்திய கிழக்கு நோக்கிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு படையெடுப்பின் விளைவுகள் பற்றி சொல்கின்ற ஒரு அற்புதமான கதை முஸ்லிம் சூழலை மையப்படுத்தியது. இலங்கையின் கிழக்கு மாகாணம் முழுவதுமாக வாழ்கின்ற எண்ணற்ற கீழ்நிலை மற்றும் மத்திய வர்க்க முஸ்லிம் பெண்களின் அவலம் மிகுந்த வாழ்வின் துயரப் பெருங்கடலின் ஒரு சிறு துளி. தம்மை சுற்றியுள்ள அதிகார வர்க்கத்தினரின் வக்கிர வழிசல் வஞ்சனை உணர்வுகளினால் அடிநிலை பெண்கள் அனுபவிக்கின்ற இருள் சூழ்ந்த துயர் நிறைந்த அனுபவங்களின் சிறு தொகுப்பு என்றாலும் தவறில்லை. வரலாறு நெடுகவும் சூனியம் செய்பவர்களாகவும் குறி சொல்பவர்களாகவும் அமானுஷ்ய சக்தியும் ஆற்றலும் வசீகரமும் கவர்ச்சியும் நிறைந்தவர்களாகவும் ஆண்களின் காமப்பசி தீர்க்கும் படைப்புகளாகவும் பெண்கள் சித்தரிக்கப்பட்டு வந்திருப்பதை கண்டுள்ளோம். அல் குர்ஆன் கூறும் இறுதி அத்தியாயங்கள் ஒன்றான அல் ஃபலக் வைகறை எனும் சூரா கூறுவது போல முடிச்சுக்களில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும் என்பது ஜாஹிலிய காலத்தை மட்டும் சார்ந்த ஒன்றோ என ஏற்க மறுக்கிறது மனம். இங்கும் இத்தகைய வகையில் பெண்கள் வசித்திருப்பதை வெளிப்படுத்துவதை காணலாம்.
அங்கும் பெண்களின் கீழ்நிலை அறியப்பட்ட ஒன்று. வரலாற்றுக்கு முந்தியும் பிந்தியும் நவீனத்திலும் அது கடந்தும் பெண் மீதான வன்கொடுமை தீர்ந்த பாடில்லை. பில்லி, சூனியம், பித்தலாட்டம், வசியம் செய்தல் போன்றன அநேகமாக பெண்களுக்கு மட்டுமே உரியதாக ஆக்கப்பட்டிருக்கின்ற இந்த அதீத நம்பிக்கை ஆபத்தானதும் தான். இவற்றை விடுத்து அதன் உளவியல் அம்சத்தில் மட்டும் அக்கறை கொள்பவர்களால் பெண்ணின் உடல் மீது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுகின்ற காட்டு மிராண்டித்தனமான அழுத்தங்களின் தீவிர விளைவாகவும் பரிமாண மாற்றமாகவும் நீள்கிறது. பெண்ணை பொறுத்தளவில் அவளுள் அற்புதங்கள் நிறைந்த கற்பிதங்கள் அமானுஷ தன்மை ஒன்று தோற்றம் பெறுவதாக கருதப்படுகிறது. அத்தகைய ஒரு நிலையை இக்கதையின் பெண் பாத்திரமும் இறுதியில் அடைவதை காணலாம். இந்த ஜின் வசியங்களை, பித்தலாட்டங்களை, பூதாகரங்களை நம்புகின்ற, அங்கீகரிக்கின்ற, இறுதியில் அதற்கே பலியாகின்ற பாவப்பட்ட தரப்பும் பெண்கள்தான். உள்ளுக்குள் பொத்தி பொத்தி வைத்த ஆயிரம் வாழ்வியல் கனவுகளோடும் இலக்குகளோடும் மத்திய கிழக்கு நோக்கி தொழில் நிமித்தம் செல்கின்ற ஒரு பெண் தன்னுடைய சொந்த வாழ்வு தவிர தன்னை சார்ந்தவர்களின் மற்ற அனைத்துமே நிறைவேற பரிபூரண பங்களிப்பு செய்து மகிழ்ந்து தன்னை உருக்கி வடித்து கரைகிறாள். அவளின் மீது ஒட்டுண்ணியாக சூழ வாழும் அவளது அனைத்து உறவுகளுமே சுகம் பெறுகின்றனர். அவளது அயராத உழைப்பில் ஒவ்வொருவரும் தத்தமது பங்கிற்கு நன்மையும் சுகமும் அடைகின்ற நிலையில் அப்பெண்ணின் விருப்பம் மட்டும் கண்முன்னே பரிதாபமாக கரைந்துருகி வடிந்து பார்ப்பார் கேட்பாரற்று கைவிடப்படுகிறது. அவளை பொறுத்தளவில் நிறைவேறாத ஆசையாக அரைகுறையாக கட்டப்பட்டுள்ள வீட்டுடன் நிறைவு பெறுகிறது. பொதுவாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தான் ஒரு முறை வெளிநாடு சென்று விட்டால் போதும், பின் அதுவே இரண்டாம் மூன்றாம் முறை என தொடர்கிறது. பழக்கமும் பரிச்சயமும் பெற்றுவிடுகிறது. அதுவே சாகும் வரையான வாழ்வாகி விடுகிறது. வெளிநாட்டு வாழ்வின் சுகமும் குதூகலமும் வரையறுக்கப்பட்ட ஒரு சிலருக்கே வரமாக வாய்க்கிறது. எத்தனை முறை சென்றாலும் அந்த பெண்ணின் விருப்பம் மட்டும் முழுமையாக நிறைவேறுவதில்லை. சில ஆண்களுக்கும் அப்படி ஆவதுண்டு. தன் வாழ்வை மங்களமாக்க தவறிய மூன்றாவது கணவன் இரவோடு இரவாக வெளியேறியதில் இருந்து கதை தொடங்குகிறது. தகப்பனின் அக்கறை இல்லா மௌனம், தாயின் அதட்டலுடன் கூடிய அறிவுரைகள், மூத்த சகோதரனின் மனைவியின் அதிகாரம், மூன்றாம் தரப்பின் அநியாயம் நிறைந்த தீர்க்ககரமான முடிவுகள், பிற உடன்பிறப்புகளின் அலட்சியத்துடன் கூடிய உதாசீனம் என்பவற்றுள் அந்த பெண்ணின் உணர்வுகளும் விருப்பமும் முற்றாக அமிழ்த்தப்பட்டு விடுகின்றன. இப்படி மெழுகாய் கரைந்து விடுகிறது அவளது வாழ்வு. இந்த நிலையில் இருந்து விடுபட்டு தனது சொந்த விருப்பில் சொந்த உழைப்பில் வாழ முயற்சிக்கின்ற அவர் தனது குடும்பத்திற்கு வெளியே புதிய அழுத்தத்தை எதிர்கொள்கிறார்.
உலகில் எங்கு சென்றாலும் திரும்பும் பக்கமெல்லாம் தன் உடலை குத்தி துளைக்கின்ற ஆண்களின் காம பார்வைகளையும் அவர்களின் வக்கிர மொழிகளையும் சீண்டல்களையும் எல்லை மீறலையும் பெண் தனியே அனுபவிக்கிறார். எல்லாவற்றையும் தவிர்ப்பதற்காக உள்ள ஒரே வழி தனது இயல்பான உடலை கவர்ச்சி நீக்கம் செய்து அவலட்சணமாகவும் அசிங்கமாக முதிர்ந்து கிழடு தட்டியதாக வெளிக்காட்டுவதும் மட்டுமே என முடிவெடுத்து அப்படி செய்கிறார். இதனால் உளநிலையில் ஏற்படுகின்ற மன அழுத்தம் அவரை அமானுஷ உணர்வு நிலைக்கு ஆளாக்குகிறது. ஆண்களின் வக்கிரங்களில் இருந்து விடுபடுவதற்காக அந்த மத்திய வயது பெண் தன்னை அகாலத்துள் கரைத்துக் கொள்கிறார்கள். இங்கும் பெண்ணோடு ஜின் இணைந்து விடுகிறது. ஒரு பெண் அனுபவிக்கும் பன்முகமும் பல் பரிமாணமும் நிரம்பி விழுந்து பட்டு தெறித்து நெஞ்சு படபடக்கும் குமுறலை அனகன் என்று ஜிஃப்ரி ஹாசன் எழுதியிருப்பது சிறப்பிற்குரியது. கதையாசிரியரின் ஆழமான வாசிப்பு, சமூக ஊடாட்டம், அவதானம், அனுபவம், உற்றுநோக்கல், நேர்மை, வாழ்க்கை மீதான பற்று, பிடிமானம், அக்கறை, மானிட நேசிப்பு என எல்லாமே இங்கு ஒரே நேர்கோட்டில் வேறுபட்ட இடங்களில் உயிரோட்டத்துடன் தெரிக்கிறது. அவருக்கு இலக்கியம் சமகாலத்தில் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக இயல்பாக அமைந்திருக்கிறது. ஜிஃப்ரி மக்களின் அவலத்தை, அவஸ்தையை, அந்தரத்தில் தொங்கும் அந்தரங்கத்தை அகாலத்தில் கரைய விடாத நிஜ பிம்பமாக மாற்றியுள்ளார். அவர் வாழும் சூழ உள்ள சமூகம் மீதான கருணை பார்வைதான் இதற்கு வித்திட்டிருக்க வேண்டும். பருவமடையாத, பக்குவப்படாத, அரும்பு மீசை கூட முளைத்திருக்காத ஒரு விடலை பையனாக நின்று 4 தசாப்த கால 3 கணவனுடன் வாழ்ந்த வாழாத ஒரு மங்கையின் மனக்குமுறலை எப்படி கதைக்கூடாக கட்டி எழுப்பி நகர்கிறார் என்பதற்கூடாகவே ஜிஃப்ரியின் எழுத்தின் வலிமையை அகன்ற வாசிப்பு எல்லையே பன்முக வாசிப்பை தீர்மானிக்க முடிகிறது. இலங்கை வானொலியில் சனித்தோறும் சமூக அவலத்தை குறுநாடகமாக்கும் கலாபூசணம் மஹ்தி ஹசன் இப்ராஹிம் அவர்களது சஞ்சாரம் போல ஜிஃப்ரியின் அகாலத்தில் கரையும் நிழலின் ஒவ்வொரு கதையுமே சமூகத்தின் கன்னத்தில் ஓங்கி அறைவதாக உள்ளது. நூலின் நான்காம் கதை கருப்பு வெள்ளை. அநீதும் அமீரும் வந்து செல்வது போல ஒன்றாகத்தான் இந்த கருப்பு வெள்ளை உலகம். நாம் பார்க்கும் அல்லது எமது கண்களுக்கு தோன்றும் கருப்பு கருப்பே அல்ல, அது வெள்ளையாகவும் இருக்கும். எமக்கு வெண்மையாக தோன்றுபவை இயல்பில் கண்ணங்கரேல் என்றும் இருக்கலாம். வாழ்வை அப்படித்தான் நின்று நிதானித்து நோக்கவும் பார்க்கவும் பழக வேண்டும். அவசரப்பட்டு வெளித்தோற்றத்தை வைத்து முடிவெடுக்க கூடாது என்பது கதை சொல்லும் பாடம். அடுத்தது உறங்கும் சூஃபியின் இல்லம். உச்சோடைக்கல் அவுளியாட கபரடி மற்றும் அதிசயங்கள் குறித்து வாய்மொழி புராணங்கள் பற்றியது. கதையின் இறுதியில் இப்படி ஒரு பாரடைம் ஷிஃப்ட் வரும் என்பது இடையில் தெரிந்தது. சூஃபித்துவத்திற்கு இலங்கை வரலாற்றில் இஸ்லாம் பரவிய முறை வழிகளில் அழியாத தடம் உள்ளது. உலகளவிலும் ஆத்ம ஞானிகளுக்கு அசாதாரண ஆற்றல்கள் இறை நெருக்கத்தால் அருளாக கராமத்தால் அற்புதமாக கிடைத்தன என்பதை மறுக்க முடியாதுதான். ஆனாலும் இலங்கை சூழலில் உள்ள நடைமுறை சார்ந்த சமய கொதி நிலையில் தன்னோடு வந்த எதிலும் தீவிரமற்ற ராஃபி இந்த இறுதி முடிவுக்கு வந்தாலும் வாஸ்தவத்தில் அப்படி நிகழும் சந்தர்ப்பம் அமைவது குறைவு, அது தூர விலகிய ஒன்று. ஆனாலும் சூஃபிகள் குறித்த ஊறிப்போன பதிவை உண்மைப்படுத்துவதாக கதை உள்ளது. அடுத்தது முடிவற்ற கண். லேசாக கிழக்கிழங்கையில் குரூர யுத்த சூழல் குறித்த ஒரு குறும் பார்வையை தருவதாக உள்ளது. ஆனால் ஃபாத்தும்மா எனும் இடியப்பராத்தாவின் மனிதாபிமானத்துக்கு விரோதமாக நடந்தவர்களுக்கும் காட்டிக் கொடுத்து கூதல் காய நினைத்தவர்களுக்கும் அவர்களது வாரிசுகள் மூலமாக கிடைத்த இறை கோபமும் சாபமும் நிறைந்த அகோர தீ தண்டனையை, அவளின் சாபத்தை தான் தன் முடிவற்ற கண்களால் இன்றும் உற்று நோக்குகிறாள் பாத்தும்மா. காசிம்களும் மரசானிகளும் தான் காலங்காலமாக இஸ்லாமிய வரலாற்றில் வரும் கொடுங்கோலர்களான அபூ லஹபுகளாக, அநியாயத்துக்கு துணை போகும் அவரின் துணைவியான உம்மு ஜமீல்களாக பரிணாமம் பெறுகின்றனர். இத்தகைய மரசானிகள் கதையில் கூட அசிங்கமாக வரும் ஜமீலா பாவப்பட்டவள் தான் உம்மு ஜமீல் போன்ற மரசானிக்கு பிறந்ததால். அடுத்த கதை அகநதி. அடக்கி வைத்த அழுத்தங்கள் அனைத்துமே இனியும் அடங்க மறுத்து பீரிட்டு பிரவாகித்து பாய்வதாகத்தான் அகநதி பாய்ந்தோடுகிறது. ஒரு நதி மலை உச்சியில் சுனையாக ஊற்றெடுத்து உருவெடுத்து முட்டி மோதி வளைந்து நெளிந்து தென்படும் திக்கு திசையெல்லாம் பொறுமையுடன் முன்னோக்கி பயணித்து திரும்பி கடலில் சங்கமித்து ஆசை தீர்ப்பது போலத்தான் அலாவும் தன் ஆசையை இறுதியில் தீர்க்கிறான். அனிஃபாவும் மனாஃபும் வெறும் குறியீடுகளே. நியூட்டனின் மூன்றாம் விதி மூர்க்கமாக மறு வடிவம் எடுப்பதாக கருத முடியும். இருப்பினும் அடக்கி அழுத்தமாக வைத்த பிந்திய உணர்வுகளை கிளறிவிட்டதன் வேறு வெளிப்பாடாக உருக்கொண்டு அலாவின் ஆசை அகநதியாக ஓடி முடிந்து அடங்கி விடுகிறது. யாருமே கண்டுகொள்ளாத வகையில், கவலைப்படாத வகையில் சமூகத்தில் இன்னும் கூட ரகசியமாக இத்தகைய கொடூரங்கள் நிகழ்ந்து வருவது கண்கூடு. அடுத்த கதை கல் விளக்கு வழியாக இனவாதம் கக்கப்படும் விதமும் சகவாழ்வு காக்கப்படும் விதமும் குறித்த காதல் சார்ந்த பதிவொன்று முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இலங்கை சூழலில் அரசியல், பொருளாதாரம், எதிர்காலம் இன்ன பிற காரணிகளுக்காகவும் இனவாதத்தை மூட்டப்படுகிறது. அதே போல சகவாழ்வும் பேணப்படுகிறது என்ற இரு துருவ முரண்பாடுகள் நிலவுகின்றன. அடுத்த கதையான சின்ன மீன்கள் ரஷ்ய புரட்சி அதன் பிரதான விசையான லெனினை நினைவூட்டி இளவல்களுக்கு துடிப்பும் துடினமும் தரத்தக்க வகையில் இறுதியில் கதாநாயகன் மொஹிடீனுக்கே அலுப்பும் சலிப்பும் தட்டி தூர்ந்து போகும் ஒன்றாக நகர்கிறது. லெனினுக்கு மரணமில்லை எனும் மரியா பிரிலெலாயாவின் பூ சோமசுந்தரம் மொழிபெயர்த்த நூல். ஏற்படுத்திய தாக்கமும் அதிர்வுமே கதை வழியே எதிரொலிக்கிறது. ஒரு புத்தகம் எத்தகைய அசரீரியை அதிர்வை உண்டு பண்ணும் என்பதற்கு இது சான்று. புரட்சி தூண்டிலில் இரையாக சிறிய மீன்கள் சிக்கிக் கொள்கின்றன. இறுதியில் தூண்டிலிட்டவன் தலைமறைவாகி அயர்ந்துவிட சின்ன மீன்கள் துடிப்புடன் துள்ளி குதிக்கின்றன. மேக்சிம் கோர்க்கியின் தாயையும் அதில் வரும் கதாநாயக நாயகிகளையும் சிறிய மீன்களும் கண்முன் கொண்டு வந்து விடுகிறது. பாவெல், பாஷா, சமோய்லவ் என நூலில் அடிக்கடி வந்து செல்லும் ரஷ்ய நாமங்கள் கண்முன்னே தோன்றும். ரஷ்ய புரட்சியை ஏற்க மறுப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் எகிப்து மற்றும் பாகிஸ்தானிய இயக்கங்கள் என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தன எனும் குறுக்கு வினா பல கோணங்களிலும் சிந்திக்க வைக்கிறது. சூஃபித்துவத்துக்கும் சூஃபிசம், இஸ்லாமிக் மிஸ்டிசம் ஏகத்துவத்துக்கும் இடையில் மொனோதிசம் மிதவாத போக்கை உறங்கும் சூஃபியின் இல்லத்தில் கண்டாலும் இங்கு அதன் புரட்சியின் வடிவம் பெற்ற மூர்க்கத்தனம் வாய்ந்த விட்டு கொடுக்கவோ சமரசம் செய்யவோ காம்ப்ரமைசிங் முடியாத போராட்டமாகவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. கருத்து மக்களை பற்றி கொண்டால் அதுவே மாபெரும் சக்தி எனும் லெனினின் கருத்து புத்தக பூச்சான மொஹிதீனுக்கு மட்டுமல்ல, வாஸ்தவம் புரியாத எல்லோருக்கும் தான் பெருஞ்சலனம். கல்வியியல் கற்றல் கற்பித்தல் சார்ந்த சவால்களுடன் கூடிய பின்புலம் கொண்ட கதை. மாணவர்களையும் புதிதாக வந்த ஆசிரியர்களையும் அங்கீகரிக்க மறுக்கும் நசீலா, அவளால் பாகுபாடு காட்டப்படும் மாணவர்கள் என கதை பயணிக்கிறது. விசேட தேவையுள்ள ஒரு சிறு மாணவன் தன்னை ஈர்த்த மிகவும் கவர்ந்த குற்றமிழைக்காத புதிய ஆசிரியரின் பழிவாங்கல் இடமாற்றலை அறியாமல் அவரது வரவை எதிர்பார்த்து ஏங்கும் ஒரு மாணவனின் தற்கொலை வரை கதை நீள்கிறது. இங்கு தான் அனைத்து கனவுகளும் தவிடு பொடியாகி அகாலத்தில் நிழலாகி கரைகிறது. இது திமிர் பிடித்த ஆசான்களுக்கு நெற்றி அடி. கரீம் சேர் ஒரு வகையான ராட்சசி போன்ற ஜோதிகா தான். வகுப்பறை முகாமை, child friendly school, best teacher போன்ற விருதுகளை கரீமுக்கு வழங்கலாம். ஆக மொத்தத்தில் அகாலத்தில் கரைந்த நிழலின் சமூகத்தின் ஒட்டுமொத்த அவலத்தின் பரிமாணமும் பட்டவர்த்தனமாக பட்டு தெறிக்கின்றன. அகாலத்தில் கரைந்த நிழல்கள், காற்று சுமந்து வரும் கனவின் வலிகள், சமூகத்தின் கண்களுக்கு புலப்படாத கொடுமைகள், ஆன்மாக்களின் ஈரத்தை வற்றச் செய்யும் வன்மங்கள், வக்கிரங்களின் வகை மாதிரிகள் மூலம் கதைகளுக்கூடாக சமூகத்தின் ஆழ் மனதில் அதிர்வை ஏற்படுத்தும். ஜிஃப்ரிக்கு மீண்டும் பெரிய வாழ்த்துக்கள். நன்றி.